வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கல்லேத்த வந்து நான் யார்ட்டு யாட்டுன்னு சொன்னால் ரவி அண்ணன் யாட்டுன்னு சொல்கிறது முள்ளியவளையில் பிரதேச சபைக்கு முன்னுக்கு இருக்குது. அப்போ அவர்கிட்ட யாட்டில் வந்து கல்லேத்த வந்த இடத்துல அப்போ அவர் கேட்டார் என்னைய, தன் யாட்டையும் ஒரு விளம்பரமாண்டு போடுங்கண்ணான்னு கேட்டார். ஓகே போடலாம்னு சொல்லியிருக்கிறேன். இவற்றை வீடியோவை தட்டாமல் பாருங்க. இவர்கிட்ட என்னென்ன சாமான்கள் இருக்குன்றதை வந்து நான் விளக்கமாக உங்களோட கதைக்கிறேன். ஓகே, இவர்கிட்ட வந்து 4 இன்ச்சு கல் இருக்குது, புளாக் கல் இருக்குது, 4 இன்ச்சு கல். மற்ற வந்து மிஷினில் தான் அடிக்கிறது. இந்த மிஷினில் தான் இந்த கல் அடிக்கிறது. கலவைகள் எல்லாம் அவர் கணக்கு சொல்லுவார், இப்போ என்ன மாதிரி போடுறேன்னு சொல்லுவார். மற்ற விஷயம் வந்து அண்ணா, இதுக்கு ஆற்று மண்ணும் கலக்குறீங்களோ? இதுக்கு வந்து டஸ்ட்டு போட்டு ஆற்று மண்ணும் கலக்கிறது. ஓகே ஓகே, டஸ்ட்டும் போடுறதாம், சீமேந்தும் போடுறதாம். அடுத்த விஷயம் வந்து ஆற்று மண்ணும் போடுற வேலாம், நல்ல ஒரு விஷயமா இருக்கும். மற்றது வந்து இதை பாருங்க, இது வந்து கப்பு தூணெல்லாம் அடிச்சிருக்கணும். இப்போ இன்னும் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இப்போ நான் வீடியோ எடுக்கிறபடியாக அவையில் ஏற்றினா சுமார் சின்ன ஒரு சப்போர்ட்டுக்கு ஏற்றியும் விடுவினமா. அதே மாதிரி சொல்லி ஒரு பிரச்சனை இல்லையா, ஒரு 100 கல் கல்லுக்கு வந்தால் நாங்களும் சப்போர்ட் பண்ணி ஏற்றி விடுவோம்னு சொன்னேன். இது வந்து 8 அடி தூண் இருக்குது, 7 அடி தூண் இருக்குது. பாருங்க அண்ணா, ஒரு பேக்குக்கு எத்தனை தூண் அண்ணா விழுத்துவியல்? ஒரு பேக் சீமெந்துக்கு 6 தூண். 8 அடி என்றானே 7 அடி என்றானே 6 தூண். ஓகே. என்னென்னு சொன்னால் தூண் வந்து 6 தூண் தானா ஒரு பேக்கெட் சீமெந்துக்கு விழுத்துறதாம். இது மண்ணில் மட்டுமா இருக்கிறது. இது டஸ்ட் ஒன்றும் போடுற இல்லை. தூண் அறுக்கிற வந்து டஸ்ட்டு போடாமல் தனியாக தானே அறுக்கிறது. நல்ல விஷயம். கல் வந்து இதப்போ என்ன அறுத்தது? 3 நாளா? நல்லா தண்ணி அடிச்சிருக்கோ? தண்ணியெல்லாம் அடிக்கிற அப்படியே. Okay okay. இது என் அவான்ஸில் ஏற்றுப்பாடுது. ஓகே, அது பிரச்சனை இல்லை. வேறு நீங்கள் எடுங்கன்னா நான் ஏற்றி விட்றேன்னு சொல்லினார். மற்றது கப்பு தூண். கப்பு தூண் என்ன மாதிரி என்ன அறுக்கிறீங்க? கம்பி கூடு கட்டி நாங்கள் இருக்கிற அது என்ன மாதிரி பேக்கெட்டுக்கு எத்தனை? ஒரு பேக்கெட்டுக்கு 12 அடி தூணுண்டா 4 தூண் விழுத்துனமாம். மற்றது வந்து இவர் வந்து ஒரு பொஸ் தான், ஆனால் அவரே செய்கிறார். இப்போ வேலையாக்களை வச்சு செய்யாமல் அவரே வந்து இந்த வேலையெல்லாம் அவரே செய்கிறார். அவர் நல்ல அவருக்கு அனுபவம் இருக்குமென்னு நினைக்கிறேன். நான் கனகாலம் எனக்கு தெரியாமல் வேலைகள் செய்திருக்கிறார்.
மற்ற விஷயம் வந்து இது வந்து இந்த லிண்டருக்கு மேலே வைக்கிற பூக்கல். இந்த கல்லுகள் வந்து இப்போ வீடுகளுக்கு வச்சு கட்டுறையில் கூடிய பாவம் இந்த கல் எல்லாரும் அறுக்கிறதும் குறைச்சிட்டினோம். ஆனால் இவர்கிட்ட பார்த்தா இவர்கிட்ட இருக்குது, இந்த கல் இருக்குது. அப்போ தான் இந்த கல்லும் அறுத்து கொடுக்குறவராம். மற்ற ஒரு விஷயம், கல்லின் விலையல் தூணின் விலையல் எல்லாம் வந்து அவரோட கதைச்சு எடுக்கலாமா. மற்ற நான் அவற்றை நம்பர் இதில் போட்டு விடுவேன், நீங்கள் நேர நேரம் கதைச்சு கொள்ளலாம். இதையும் பாருங்கள், இது வந்து போர்ட்டிக்கோல் அவுட்கோல் வேலிகளுக்கு இது வந்து பயன்படுத்துகிற பூக்கல்லுகள். அவுட்கோல் வேலிகளுக்கு வந்து இந்த டிசைன் பூக்கல்லுகள் வைக்கிறது தானே. மற்ற அவர்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தால், அட்வான்ஸ் கட்டி ஆர்டர் கொடுத்தால் தான் வந்து கேட்குற மாதிரி பூக்கல்லுகள் கொடுப்பேராம். அதெல்லாம் தான் செய்து தருவேராம். இந்த இப்படியான டிசைன் கல்லுகள் இருந்தால் தேவையுண்டா கூட தன்னோட தொடர்பு கொண்டு எடுக்கலாம் என்றார். இப்போ கூடிய வாஞ்சாட்டுகளில் இந்த கல்லுகள்லாம் கொஞ்சம் ஓட்டம் கூடின கல்லுகளாக இருக்கும். விலையல் வந்து அவரோட கதைச்சு எடுத்துக்கொள்ளலாம். நான் அவற்றை நம்பர் வந்து போட்டு விடுவேன் இதில். மற்றது வந்து இவர்கிட்ட வந்து டஸ்ட் எடுத்துக்கொள்ளலாமாம். டஸ்ட்டு வந்து இந்த அபான்ஸுகளால் டிராக்டர்களால் யாரும் கேட்டால் தான் வந்து இந்த டஸ்ட்டு கொடுப்பேன் என்றார். விற்கலாமாம், தான் விற்பேராம். அடுத்த விஷயம், சல்லியும் இவர்கிட்ட எடுத்துக்கொள்ளலாமாம். சல்லியும் விற்கிறவராம். டஸ்ட்டு சல்லி எல்லாம் விற்கிறவராம். அதுவும் டிராக்டரால் அபான்ஸால் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்கிறேன். லேமாஸ்டர் அதுகளால் எடுக்கலாம்ன்றார். இதுதான் அவற்றை யாட்டின் நேம். மற்றது வந்து இதில் அவற்றை நம்பர் உங்களுக்கு இருக்கும். நம்பர் நான் இதில் போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த நம்பருக்கு அடித்து கதைச்சி எடுத்துக்கொள்ளலாம். கன தூரம் இல்லை, மெயின் ரோட்டில் முள்ளியோவில் மெயின் ரோட்டில் இருந்து உள்ளுக்கு ஒரு 100 மீட்டர்லாம் இருக்குது இவற்றை யாட் வந்து. அதையும் உங்களுக்கு தெளிவாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதையும் பாருங்கள், இதெல்லாம் வந்து கல் வந்து இவர் இப்படி அடித்து இப்படி நிமித்தி விட்டுட்டு தானே தண்ணி அடிக்கிறார். தண்ணியில் நல்லா கல் கலட்டி கலட்டி வச்சு நல்லா தண்ணி அடித்து தானே தான் கல் கொடுக்குறேன்றார். இது வந்து இப்போ அடித்த கல். இந்த கல் இந்த ஃபினிஷிங்கை பாருங்க, இப்படி தான் இருக்கும் இவற்றை கல். ஃபோன் நம்பருக்கு கோல் எடுத்தால் தான் விலையல் வெளியில் போகிறத விட தான் குறைச்சி விலையால் தருவான் என்று சொல்லியிருக்கிறார். விலை வந்து இதில் சொல்ல வேண்டாம்னு தான் வந்து விலையில வந்து தான் ஃபோனில் எடுத்து கேட்குறாக்களோட கதைச்சி பேசி நான் கொடுப்பேன், ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறார். ஓகே உறவுகளே, இந்த வீடியோக்களை தட்டாமல் பாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டனை முடிஞ்சால் கிளிக் பண்ணுங்கோ, எனக்கு ஒரு ஆதரவை தாங்கோ. ஓகே.